இன்றைக்கி ஜாலியாக போச்சு நண்பர்களே. எனக்கு கார்த்திகை தீபம் மாவலி சுற்றிட்டு ஜாலியாக இருந்தேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், பின்னாடி வர வீடியோவில் பார்க்கலாம், பாருங்கள் வாங்க. ஜாலியாக போச்சு நண்பா. எனக்கு எனக்கு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தேன். இது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பள்ளம் எடுத்துட்டுங்க. ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்கு பள்ளம் எடுத்துகிட்டு கீழே வந்து வேஸ்ட்டு வெடிச்சிட்டு அதான் ஒரு கிளாத் வச்சு கொளுத்திட்டோம். கொளுத்திட்டு ஒரு ஒரு வண்ணாம்பூ, இந்த பனை மரத்துலேருந்து விழுதில்ல, அதுதான் வண்ணாம்பூன்னு சொல்லுவோம் நம்ம ஏரியாவில். அதை வச்சுட்டு கொளுத்திட்டு மேலே மேலே அடிக்கிட்டே வரணும். பாருங்கள், புகை வந்துகிட்டே இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா எரிய புகை புகை அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம வச்சுட்டு லாஸ்ட்டாக விசிறணுங்க, அப்போ தான் நல்லா கணிக்கும், நல்லா இதாகிட்டு இருக்கும். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், புகை வந்துருச்சா? நான் வந்து விசிறத்துக்கு எதுவும் இல்லை, பக்கத்தில் இருந்த இலையை பிச்சு விசிறி விட்டேன். எரியுது பாருங்கள் நல்லா. அது மாதிரி எரிய சொல்ல நல்லா பிளாக் ஆகிடும். எல்லாம் பிளாக் ஆக சொல்ல எல்லாம் மேலே குச்சி வச்சு இந்த பக்கத்தில் இருக்க இலை செடிங்கெல்லாம் மேலே போட்டு மண் போட்டு மூடிடணும்.
அதை ரெடி ஆகிட்ட எடு அதை எடுத்து அரைக்கணும் நண்பா.
கேப் வராது.
பாருங்கள் எப்படி அரைக்கணும் பாருங்கள். ஒரு கல்லை வச்சு
அப்படியே அரைக்கணும் நண்பா. அதை எடுக்கிற வீடியோ, அந்த மூடுற வீடியோ எடுக்க முடியல என்னால். இது வரைக்கும் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அந்த ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். நல்லா ரொம்பவும் அரைக்கக்கூடாது, நைஸாக அந்த அந்த ரவை மாதிரி இருக்கும், ரவை மாதிரி அரைக்கணுங்க நண்பா. எடுத்து அதை எடுத்து இது எப்படி அந்த துணியில் கட்டுறதுன்னு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அது எப்படின்னா ஒரு நூல் துணியாக பார்த்து கட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாலிஸ்டார் யூஸ் பண்ணக்கூடாது நண்பா. நல்லா நூல் துணியை பார்த்து பவுட்ரு போடணும். பாருங்கள் எப்படி பொறி பறக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் அந்த துணியில் எப்படி வச்சு கட்டுறது, அந்த கம்பி அந்த எப்படி வச்சு பண்ணுறதுன்னு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனல்ஸ் பாருங்கள், வீடியோ போய் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.